Media செவன் செய்திகள் வாசிப்பவர் கேத்ரின் ஜான். சிக்கித் தவிக்கும் கரும்புக்கடை பகுதி பொதுமக்கள், நடவடிக்கை எடுப்பாரா உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணி? மக்களின் குரலாய் மக்களுடன் Media செவன் நியூஸ் நேரடி களம். கடந்த இரு மாதங்களாக சிறுவாணி குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டுள்ளது. இதனை இதுவரை சரி செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதனால் குடிநீரின்றி பொதுமக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். கோவை உக்கடத்தை அடுத்த கரும்புக்கடை பகுதியில் மட்டும் இரண்டு வார்டுகள் உள்ளன. தொண்டாமுத்தூர் உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்களின் வார்டு மற்றும் தி மு க மாநகர பொறுப்பாளர் நா. கார்த்திக் அவர்களின் வார்டு என சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதிகளில் தனித்தனியாக பிரிக்கப்பட்டுள்ளது. இரண்டு வார்டுகள் இரு வெவ்வேறு சட்டமன்ற தொகுதிகளின் கீழ் வருவதால் அடிப்படை வசதிகளின்றி அவதிப்பட்டு வருகின்றனர் பொதுமக்கள். குறிப்பாக கடந்த இரு மாதங்களாக சிறுவாணி குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டுள்ளது. இதுவரை இதனை சரி செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதனால் குடிநீரின்றி பொதுமக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். இனி மக்களின் குரல் ஒலிக்கிறது.
இந்த மூணு நாளாக இதே மாதிரி உடஞ்சி தண்ணி போயிட்டே இருக்குது. எல்லாமே சிறுவாணி தண்ணி தான். உடஞ்சி உடஞ்சி டெய்லியும் இதே மாதிரி சாயந்தரம் நைட்டு நைட்டு ரெண்டு மணி வரை போயிட்டுருக்குது. அதுக்கப்புறம் நாங்கள் முன்னாடி போய் தான் ஆஃப் பண்ணாலும் ஆஃபும் ஆகிறதில்ல, தண்ணி அப்படியே போயிட்டே இருக்குது. அதிகாரிகள்கிட்ட சொல்லியும் யாருமே கவனம் செலுத்துறதில்ல. ஒரு ஆறு ஏழு மாதமாக இதே ப்ராப்ளம் தான். ஒரு மாதத்துக்கு ஒருக்க இதாகுது, திரும்ப தண்ணி வந்துக்கிட்டு போயிட்டு உடஞ்சிட்டு வந்துக்கிட்டே இருக்குது.
பகுதி பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த மாதிரி நோண்டிக்கிறாங்க. இந்த மாதிரி நோண்டுறனால அந்த செப்டிக் அடைஞ்சிக்கிறது. இந்த லைனில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தண்ணி இல்லாமல் ரொம்ப சிரமப்படுறாங்க. தண்ணி ஒருத்தருக்கும் பிடிக்கிறதுக்கு கரெக்டான ஒரு இது நிலையில் வர்றதில்ல. இது அடிக்கடி நோண்டி நோண்டி போடுறாங்க, பைப் உடச்சிட்றாங்க, தண்ணி இப்படி போகுது, போக்குவரத்து இடைஞ்சல். நாளைக்கு ஒரு ஆம்புலன்ஸ் ஏதோ போயிட்டு வர்றதா இருந்தாலும் இடைஞ்சல். இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு வச்சுருக்காங்க. இங்கே ஒன்று இருக்குது, அந்த சைடில் ஒன்று இருக்குது, நோண்டி வச்சுருக்காங்க. உள்ளே அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் நோண்டி வச்சுருக்காங்க. ஸ்கூல் டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கிறோங்க, மக்களை கூட்டிகிட்டு வந்து அவங்கவுங்க இடித்து இடித்து வண்டியில் விழுந்துடுறாங்க. தூக்கி விடுறது, ஒரு ஆம்புலன்ஸ் வருதுன்னா முடியறதில்ல. அந்த முக்கிலேருந்து லாஸ்ட் வரையும் இதே வேலையாக இருக்குது. இந்த குழினால தான் இவ்வளோ இடைஞ்சல்லாம். இது நம்ம அமைச்சரோட தொகுதியாக இருக்கிறதுனால மாநகராட்சியெல்லாம் அவரோட இதில் தான் இருக்குது. அவர் வந்து இது ஏற்பாடு பண்ணி நல்லபடியாக பண்ணி தந்தாருன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். தயவு செஞ்சு அவர் ஏதாவது இது மாதிரி ஏற்பாடு பண்ணி விட்டாருன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நாட்டு மக்கள் நம் நம்ம மக்களுக்கும் கொஞ்சம் சிரமம் இல்லாமல் போக்குவரத்தெல்லாம் போயிட்டு வர்றதுக்கு நல்லபடியாக இருக்கும்.
என் பேர் ஹைதர் அலி, கரும்புக்கடை பகுதியில் வசிக்கிறேன்.
கடைக்கு முன்னாடி இந்த தண்ணி வந்து ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருக்குது. பல முறை அதிகாரிகள் கம்ப்ளைண்ட் பண்ணியும் இன்னும் வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. இதனால் காலையிலையும் மாலையிலையும் ஸ்கூலு பிள்ளைங்க போகும்போது தாமதமாகுது, டிராஃபிக் ரொம்ப ஜாம் ஆகுது. வந்து இது வந்து உடனே அமைச்சர் வேலுமணி அவர்கள் தலையிட்டு இதனை சரி பண்ணி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
பாலம் வேலை நடைபெற்று இருக்கிறனால மொத்த வாகனமும் இந்த பகுதியில் தான் வந்து போய்கிட்டு இருக்கு. அதனால இன்னும் அதிகமான போக்குவரத்து நெருக்கடி ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இதனால வந்து பல இடையூறு நடக்குது. இதை வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி மாநகராட்சிக்காக எங்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம் பொதுமக்கள்.
தண்ணி போகிறதுனால இந்த பள்ளங்கள் வந்து அதிகமாக ஆயிட்டு இருக்கிறங்காட்ட ரோடு வந்து மிகவும் பாதிப்படைஞ்சு வாகன போக்குவரத்து ரொம்ப யாருனாலும் எதுவும் போக முடியறதில்ல. ரொம்ப டிராஃபிக் வந்து அதிகமாக இருக்குது. அது போக வந்து நிறைய விபத்துகள் வந்து ஏற்படுது. வண்டியை வந்து சின்ன சின்ன வண்டிகள், டிவிஎஸ் இந்த மாதிரி சின்ன வண்டிகள்லாம் விழுந்துருது. விழுந்து ரொம்ப ஆளுகளுக்கும் அடிபட்டு இருக்குது. கிட்டத்தட்ட அது நிறைய டைம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு மாநகராட்சிக்கும். அவங்க வந்து ஒரு நடவடிக்கை இன்னி வரைக்கும் எடுக்காமல் இருக்கிறாங்க.
பேர் சஜினா. நான் கரும்புக்கடையில் வந்து பதினஞ்சு வருஷமாக குடியிருக்கேன். இந்த கரும்பு கடையை பொறுத்த வரைக்கும் சிட்டிக்கு பக்கத்தில் இருக்கிறனால இது ஒரு சிட்டி மாதிரியே தான் இது பண்ணுறாங்க. ஆக்சுவலி சிட்டி தான், ஐம்பதனாயிரம் ஜனங்கள் இங்கே இருக்கிறாங்க, குடியிருக்கிறாங்க, வாழ்ந்துட்டுருக்குறோம். ஆனால் அடிப்படை சுகாதாரம் அப்படிங்கிற எந்த ஒரு ஃபெசிலிட்டிஸுமே இந்த கரும்புக்கடையில் வந்து கிடையாது. பார்க்க போனீங்கன்னா குப்பை தொட்டி அப்படின்னா குழந்தைங்க ஸ்கூல் போயிட்டு வர இடத்துல வந்து குப்பைகள் வந்து நிறைஞ்சிருக்குது. குப்பை தொட்டிகள் வந்து அப்படியே சிதறி கிடக்குது. அங்கே வந்து அதில் புழுக்கள் எல்லாம் மேய்ஞ்சு ரொம்ப ஒரு அசுத்தமான ஒரு சூழ்நிலையில வந்து உருவாயிட்டிருக்கு. அதே போல் ஆரம்ப சுகாதார நிலையம் அப்படிங்கிறது இங்கே இல்லை. எமர்ஜென்சி அப்படின்னு சொன்னால் அங்கே ஜிஹெச்சுக்கு தான் போக வேண்டியதாக இருக்குது. இங்கே ஒரு ஆரம்ப சுகாதார ஒரு சூழ்நிலை ஒரு மையம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நாங்கள் ஸ்டார்டிங்கில் இங்கேயே பார்த்துக்குவோம். இப்போ ஜிஹெச் போகிறதா இருந்தாலும் எங்களுக்கு ஒரு எயிட்டி ருபீஸ் வரைக்கும் இங்கே செலவு ஏற்படுது. அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே பூங்கா, லைப்ரரி அப்படிங்கக்கூடிய எந்த ஒரு ஃபெசிலிட்டிஸுமே கிடையாது. இப்போ தண்ணி வந்து இப்போ வெயில் டைம் அப்படிங்கறதுனால ஒரு பத்து நாளைக்கு ஒரு டைம் வந்து தண்ணி வருது. அதுவும் சரியான இடங்கள்ல போய் அந்த தண்ணி போய் நல்ல தண்ணி போய் சேர்றது கிடையாது. அங்கங்கே உடைப்பு ஏற்பட்டு ரோட்ல தான் தண்ணி வீணா போயிட்டு இருக்குது. அதே போல கல்வி நிலையம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் மட்டும்தான் இருக்கு. அது தொடக்க கல்வி மட்டும்தான். உயர்கல்வி அப்படிங்கிற ஒரு எந்த ஃபெசிலிட்டிஸுமே இங்கே இல்லை. அது எல்லாமே நாங்கள் டவுனுக்கு தான் போக வேண்டியதாக இருக்கு. இந்த பெண் குழந்தைகள் எல்லாருமே வந்து இந்த டவுனுக்கு போகிறது வந்து பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப ஒரு பயந்துட்டு நிறைய பேர் வந்து கல்வி வந்து க டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாகுது. அப்போ நீங்கள் நாங்கள் எவ்வளவோ கலெக்டர் ஆஃபீஸர் எவ்வளவோ எல்லா பக்கமும் போய் பார்த்தாச்சு. ஆனால் எந்த ஒரு ரிசல்ட்டும் எங்களுக்கு கிடைக்கல. இது வரைக்கும் நாங்கள் போராடிட்டே தான் இருக்கோம். ஆனால் எந்த ஒரு ரிசல்ட்டும் எங்களுக்கு கிடைக்கல. இதுக்கு மேலே எங்களுக்கு ஃபைனல் என்ன நாங்கள் போராடணும் அப்படின்னா ரோட்டில் தான் இறங்கி நாங்கள் வந்து மறியல் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் உருவாகும்.
இங்கே எங்கள் பகுதியில் வந்து சாலையில் குடிநீர் இணைப்பு வந்து உடைப்பட்டு பத்து நாள் ஆகுது. தண்ணி வந்து வேஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. நாங்கள் எத்தனையோ தடவை கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு, இன்னும் அதை வந்து சரி பண்ணுற மாதிரி இல்லை. எங்கள் ப எங்கள் பகுதியில் மூணு மூணு நாலு பெரிய ஸ்கூல்ஸ் இருக்குது. ஆனால் அங்கே எல்லாம் ஃபுல்லாக போகிறவங்க எல்லாம் இந்த பாதையை தான் பயன்படுத்துறதுனால போகிறவங்களுக்கும் சாலை வசதி சரியில்லாதனால ரொம்ப சிரமமாக இருக்குது. எங்களுக்கு அந்த இதை வந்து சரி பண்ணி தரணும்னு சொல்லி நாங்கள் பலமுறை கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு. அது மட்டும் இல்லாமல் தெருநாய் தொல்லையும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நோய் வந்த நாய்களும் நிறைய சுற்றுது. நாங்கள் நாய் இதுக்காக நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு. ஆனால் அதையும் வந்து எங்களுக்கு வந்து சரி பண்ணுற மாதிரி இல்லை. இங்கே பா பாலங்கட்டுற பணி நடைபெறனால இந்த பகுதியை தான் வந்து கரும்புக்கடை சாலையை தான் வந்து அதிகமாக வந்து பயன்படுத்துகிறாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது எங்களுக்கு வந்து சா ரொம்ப அதிகமாக டிராஃபிக் ஜாம் ஆகுது. சாலை வந்து ச சரியில்லாமல் மேடு பள்ளமாக குண்டு குழியுமா அங்கங்கே நோண்டி போட்டு தண்ணி வேற பாதாள சாக்கடையோட அந்த தண்ணி எல்லாம் நல்ல தண்ணியோட கலந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. எங்களுக்கு இந்த பாதையை பயன்படுத்துறதே வந்து ரொம்ப சிரமமாகவும் நெ நெருக்கடியாகவும் இருக்குது. அதுவும் காலை வேலைகள்லையும் சாயந்தர வேலையிலையும் ரொம்ப ரொம்ப எங்களுக்கு வந்து சிரமமாக இருக்குது.
ரோடு ப்ராப்ளம் தான் ரொம்ப பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. தண்ணி நல்ல தண்ணி வந்து அங்கங்கே உடஞ்சி குழாய் உடஞ்சி போயிட்டுருக்கு. தண்ணி அதுமாரி வந்தாலும் அதில் வந்து சாக்கடை தண்ணி கலந்து வந்துட்டுருக்குது.